ஜானு தனுஷ் அடிச்சதுனால தனுஷ் ரொம்பவே கோவமாகிடுறான். அதனால அந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் கொலை பண்ண சொல்றான். இப்ப தனுஷோட ஆளுங்க அந்த ஊர்ல இருக்க ஆண்களை எல்லாம் ஒருத்தர் விடாம தேடி தேடி கொலை பண்றாங்க. இவங்களை எல்லாம் கொலை பண்ணதுக்கு அப்புறம் கடைசியா ஜானுவை கொலை பண்ண வரப்ப குறுக்க வந்த அவரோட அப்பா தன்னோட உயிரை கொடுத்து ஜானுவோட உயிரை காப்பாத்துறாரு. அங்க ஓட ஆரம்பிச்ச ஜானு கடைசியா கனா கிட்ட வந்து சேர்றா. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் அழுதுடுறாங்க. அந்த எம்எல்ஏவோ நான் உனக்கு கரெக்ட் இல்ல, ஜானு தான் உனக்கான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கனாவை விட்டு பிரிஞ்சு போயிடுறா. இப்ப ஜானுவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறப்ப அங்க வந்த தனுஷோட ஆளுங்க ஜானுவை தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்ப அதை தெரிஞ்சுக்கிட்ட கனாவோ தனுஷோட வீட்டுக்கே போய் அங்க ஜானுவை காப்பாத்துறா. அப்பதான் தனுஷுவும் கனாவும் முத முதல்ல ஒருத்தர் ஒருத்தரை பாத்துக்கிறாங்க. அப்ப தனுஷ் நான் யாரும் தெரிஞ்சு என் கூட மோதிரியான்னு கேக்குறான். அதுக்கு கனாவோ நீ யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உனக்கு எனக்கு சண்டை ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறான். அப்பதான் தனுஷ்க்கு தெரிய வருது அந்த பிசினஸ்மேன் பையனோட காலை வெட்டினதும் இந்த ரவுடிங்களை அடிச்சதும் இவன் தான் அப்படின்ட்டு. அதனால ரெண்டு பேருக்கும் அங்க சண்டை நடக்குது. அப்ப கனா தனுஷ் அடிச்சு போட்டு ஜானுவை அங்கிருந்து கூட்டிட்டு போகிறான். தனுஷை யாரோ வீடு புகுந்து தாக்கிட்டதா நியூஸ் சேனல்ல எல்லாம் பரபரப்பா நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த டிஎஸ்பியோ கனாவை கூப்பிட்டு பாதுகாப்பா இருக்க சொல்றாரு. அப்ப கனாவோ டிஎஸ்பி கிட்ட ஒரு உதவி கேட்கிறான். இப்ப மீடியா முன்னாடி கனா என்ன சொல்றானா, தனுஷோட நான் வீட்டுக்கு போனேன், அப்ப அங்க வந்த சில பேர் தான் தனுஷை தாக்குனதாவும் அவங்களோட முகத்தை நான் பார்த்ததாவும் அதோட அவங்களோட போட்டோ என்கிட்ட இருக்குன்னு சொல்றான். இப்ப அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் போட்டோ கேட்கிறப்ப கனா என்ன பண்றானா, ஜானுவோட அப்பா போட்டோவை காட்டுறான்.